Hi everybody, welcome to Raj's Kitchen. இன்றைக்கி என்னுடைய சந்தோஷத்தை தான் இந்த ஷார்ட்ஸில் உங்களோட ஷேர் பண்ணுறேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, எங்கள் தாத்தாவுடைய அப்பா, அதாவது பாட்டனார்னு சொல்லுவோம், அவங்க விடுதலை போராட்ட தியாகியாக இருந்தவங்க. அது வந்து எனக்கு முன்னாடியே தெரியும். ஆனால் டாக்டர் கருணாநிதி ஐயாவுடைய கையால் அவங்க வந்து முதலமைச்சராக இருந்த பீரியடில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் தியாக செம்மல் அப்படிங்கிற பட்டத்தையும் வாங்கியிருக்காங்க. எங்கள் தாத்தாவுடைய பேர், அதாவது பாட்டனார் பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா வீரப்ப செட்டியார். இதை வந்து எனக்கு ஒரு த்ரீ டேஸ்க்கு முன்னாடி இந்த பட்டயம் என் கையில் கிடச்சிது. வீடு க்ளீன் பண்ணும் போது தான் எடுத்தேன். எடுத்து பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. வி- விடுதலை போராட்டத்துக்காக நிறைய பேர் உழைச்சிருக்காங்க. அதில் தாத்தாவும் ஒருத்தவங்க அப்படின்னு அதை வந்து பட்டயத்தோட அந்த கையில் எடுக்கும் போது அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது.